சமீப காலமாக அதாவது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி உருவான நேரத்திலிருந்து ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கு சார்.
எல்லோரும் ஆச்சரியப்படுற மாதிரி, அதிர்ச்சி அடைகிற மாதிரி அந்த காட்சியை நினச்சி பார்த்தா புரியும் நமக்கு. அதிமுகவை எவ்வளவு நிர்பந்தப்படுத்தி அல்லது ஏதேதோ சொல்லி என்ன நடந்ததுன்னே புரியாத அளவுக்கெல்லாம் அந்த கூட்டணியை அறிவித்தார் அமித்ஷா. அதிமுக தொண்டர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு துக்க வீடு மாதிரி தான் இருந்தது. நான் அந்த உணர்வை புரிஞ்சதுனால இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருந்த காலத்தில் கூட, அதாவது அதிமுகவை கொஞ்சம் அடக்கி ஒடுக்கி மிரட்டியெல்லாம் இந்திரா சேர்த்துக்கிட்டார், ராஜீவ் சேர்த்துக்கிட்டார்னு சொல்லப்பட்ட காலங்களில் கூட அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று இந்திராவோ ராஜீவோ முடிவு செய்யல, நரசிம்மராவோ. அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும். அந்த தனித்துங்கிற வார்த்தையை இந்த இரண்டு மாத குழப்பங்களை கடந்து நேற்று தான் முதல் முறையாக எடப்பாடி பயன்படுத்தியிருக்கிறார். கிட்டத்தட்ட தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு தான் எடப்பாடி அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டார். கன் பாயிண்ட்ல கூட்டிட்டு போன மாதிரி போய் உட்கார வச்சாங்கன்னு அதிமுக தொண்டர்களே, அவருக்கு கீழே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களே பேசுற அளவுக்கு தான் அந்த காட்சி நடந்தது. ஜி கே வாசன் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் காங்கிரஸோடு ஒரு காலமும் கூட்டணி இல்லைன்னு விஜய் சொன்னா காமெடியா தானே இருக்கும்.
கண்டிப்பா.
சும்மா கிடக்கிற விஜய்ன்றீங்க, நீ யாரை சொல்லணும்? அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அதிமுக சொல்லுங்க.
இல்ல, அது தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்மோடு விவாதிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமாக அதாவது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி உரு உருவான நேரத்திலிருந்து ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்குது சார். அமித்ஷா வந்து சொல்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும், அதில் அதிமுகவில் ஒருத்தர் வந்து முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிறாரு. அவருடைய வார்த்தையை முன்மொழிகிற மாதிரி அண்ணாமலையும் பேசிட்டு வர்றாரு. இதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் மாதிரி அதிமுகவில் இருந்தும் பதில் கொடுக்குறாங்க. இப்போ சமீபத்தில் கூட கே கே பி முனுசாமி வந்து சொல்லியிருக்கிறாரு, தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக தான் அமோக வெற்றி பெறும், அதில் அதிமுக தான் முதலமைச்சராக இருப்பாங்கன்னு. இந்த மாதிரியான ஒரு போக்கு வந்து இந்த கூட்டணியை தேர்தல் வரைக்கும் இழுத்து கொண்டு போகுமா சார்?
அது தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கிறதுக்கு முன்னாடியே எல்லோரும் ஆச்சரியப்படுற மாதிரி, அதிர்ச்சி அடைகிற மாதிரி அந்த காட்சியை நினச்சி பார்த்தா புரியும் நமக்கு. அதிமுகவை எவ்வளவு நிர்பந்தப்படுத்தி அல்லது ஏதேதோ சொல்லி என்ன நடந்ததுன்னே புரியாத அளவுக்கெல்லாம் அந்த கூட்டணியை அறிவித்தார் அமித்ஷா. அவர் அறிவித்த தொனி, அறிவித்த விதம், அப்போ அதே மேடையில் எடப்பாடி அமர்ந்திருந்த விதம், அவர் கடைபிடித்த மௌனம், இதையெல்லாம் அதிமுக தொண்டர்கள் ரசிக்கலை. பிஜேபியினர் வேணா சிலாகிச்சிருக்கலாம், ஒரு வழியாக எடப்பாடியை பிடிச்சு கொண்டு வந்துட்டோம், ஒரு பெரிய கட்சியினுடைய தோளில் நம்ம ஏற போகிறோங்கிற சந்தோஷம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அதிமுக தொண்டர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு துக்க வீடு மாதிரி தான் இருந்தது. நான் அந்த உணர்வை புரிஞ்சதுனால இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன்.
அதன் பிறகு சரி ஒரு ஒரு மாதம் கழித்து எல்லாம் சரியாகும்னு நினச்சிட்டு போது ஒரு ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து திமுகவுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்களை எத்தனையோ இல்லை அட்லீஸ்ட் ஒன்றாவது முதல்ல சேர்ந்து நடத்திருக்கலாம், அதை தொடங்கலாமான்னு பேச நினச்சிருக்கலாம். ஒன்றுமே செய்யலைன்னு நான் சொல்லலாம். அந்த நேரத்தில் தான் நீங்கள் சொன்ன அந்த உரசல்னு சொல்லப்படுகிற அல்லது அதை புரிஞ்சுக்கிற மாதிரி சில வார்த்தைகள் வர ஆரம்பிச்சது. உரசல் ஏற்படுவது ரெண்டு கட்சிக்கும் நல்லதில்லை. ஆனால் ஒருத்தர் வந்து உரசுறார், இந்த உரசலுக்கு உள்ளான நபர் உரசலையே என் மேலே ஒன்றும் படலையேன்னு சொல்லும் போது தான் இவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் நொந்து போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து உரசிட்டு போகிறார், ஒன்றுமே நடக்கலைங்கிறாரு அப்படின்னு எடப்பாடி மீதான ஒரு எரிச்சல் அல்லது கோபம் அல்லது ஆதங்கம் கலந்த ஒரு உணர்வு அதிமுக தொண்டர்களுக்கு இருந்துச்சு. அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இவர் கம்முன்னு இருக்கிறாரு. முதலமைச்சர் வேட்பாளரை டெல்லி தானே முடிவு செய்யும்னு ஒரு பேட்டியில் சொன்னார் எடப்பாடி. அதிமுக உணர்வுள்ள அதிமுக தொண்டை ஒவ்வொருத்தரும் துடிச்சு போயிருப்பான். ஏன்னா நடந்ததை ஞாபகப்படுத்தி சொல்லியிருந்தா கூட ஆமாம் நடந்ததானே தலைவர் சொல்றான்னு எடுத்துட்டு இருப்பான். அப்படி எந்த காலத்துலையும் நடந்ததில்லை. பிஜேபியோட கூட்டணி வச்சு பிஜேபி தலைவர்கள் மட்டுமல்ல, காங்கிரஸோட கூட்டணி வைத்திருந்த காலத்தில் கூட, அதாவது அதிமுகவை கொஞ்சம் அடக்கி ஒடுக்கி மிரட்டியெல்லாம் இந்திரா சேர்த்துக்கிட்டார், ராஜீவ் சேர்த்துக்கிட்டார்னு சொல்லப்பட்ட காலங்களில் கூட அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று இந்திராவோ ராஜீவோ முடிவு செய்யல, நரசிம்மராவோ.
ம்
அது அதிமுக உள்விவகாரம். பிளஸ் அதிமுகங்கிறது தான் இந்த தமிழ்நாட்டில் பெரிய கட்சி. அவங்க கீழே தான் காங்கிரஸோ பிஜேபியோ காலங்காலமாக கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ம்
உண்மை அப்படி இருக்கிற போது டெல்லி தான் முடிவு செய்யும். அப்படி முடிவு செய்து அமித்ஷாவை சொல்லிவிட்டார், நான் தான் முதலமைச்சர். இந்த நிமிஷம் வரைக்கும் அமித்ஷா வாயை திறந்து சொல்லவே இல்லை.
அதான் அதிமுகவில், ஆமாம், அதான் அதிமுகவில்
எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் அவர் தாங்கிறார். டெல்லிக்கு மோடி தான் தலைவர்லாம் சொன்னார். சரி, முதலமைச்சர் யாருன்னா அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் வருவாருங்கிறார்.
ஒரு ஒரு ஆமாம்,
அந்த வார்த்தை ஆபத்தான வார்த்தை. அண்ணா திமுக பார்வையிலிருந்து பார்த்தா ஆபத்தான வார்த்தை. எங்க அண்ணா இடதுசாரியில இருந்தா வருவார்னு சொன்னார், அண்ணா திமுக தானே சொல்லிக்கிறாருன்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது
இல்லை, இவர் தான் தன்னை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கிறாரா சார்?
அப்படின்னு இவர் சொல்லி இவர் தான் சொல்லணும். அப்போ அதுக்கு மாற அவர் சொல்கிற போது இதற்கு ஒரு நேரடியாக எதிர்த்து சொல்ற அளவுக்குலாம் துணிச்சல் வரும்னு நான் எதிர்பார்க்கல. அது அந்த துணிச்சல் அவருக்கு வராது, அது நல்லதும் இல்லை. சில நபர்களை விட்டாவது மிடில் மேன் எவ்வளோ பேர் இருக்கிறா, தங்கமணி, வேலுமணி, இன்னும் தொழிலதிபர்கள்னு காங்கிரஸ் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இந்த உறவை ஏற்படுத்தியதுல திரைக்கு குருமூர்த்தியை கூட எடுத்துக்கொள்ளேன். அந்த குருமூர்த்திட்ட இவர் பேச வேண்டிய என்னங்க, நம்ம அப்படி ஒத்துக்கவே இல்லையே, முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல மாட்டாரு, அதிமுக ஒருத்தர் வருவார்னு சொல்லி தொண்டர்களை குழப்பத்தில் ஆழ்த்துறார், அமைச்சரவையில பங்கை பற்றி நம்ம பேசவே இல்லை, தொடர்ந்து அமைச்சர்கள் இடம்பெறும்னு சொல்றார் அப்படின்னா குருமூர்த்தி மாதிரியான நபர்கள் மூலமா இந்நேரம் கன்வே பண்ணி பூட்டி அறைகளுக்குள்ள திரைக்கு பின்னால் இதெல்லாம் சரி பண்ணி இருந்திருக்கணும் நேரம்.
ம்
இதை செய்யாதனாலதான் தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார்.
இல்லை சார், இப்போ பிஜேபியில்
இல்ல அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு கமாவை எங்க போடுறதுன்னு நமக்கு பாடம் சொன்னார் எடப்பாடி.
எதுக்கு எங்களுக்கு பாடம் சொல்றீங்க? அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிற குழப்பத்தை நீங்க தீருங்க. அமித்ஷா ஆயிரம் சொல்லட்டும், அதிமுகவின் நிலைப்பாடு இதுதான்.
சார்
இங்கே கூட்டணி அரசு என்பது சரி வராது தமிழ்நாட்டு அரசியலுக்கு. இங்கே கூட்டணிக்கு தலைமை அதிமுக தான். நான் அதிமுக பொதுச்செயலாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர். இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? மற்ற யார் சொல்றதை நீங்க கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். கூட்டணியின் தலைவர் என்ற முறையில் நான் சொல்றேன்னு ஒரு உறுதிப்பட ஒரு மாசம் முன்னாடி சொல்லியிருந்தா அடுத்தடுத்த சில்மிஷங்கள் வராமல் இருந்திருக்கும்.
ஏன் சொல்லாமல் தவிர்க்கிறாரு சார் அதை?
இல்லை, அதுதான் ஒரு அவ்வளவு அக்ரெசிவா பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் அவருக்கு வரலை, இனிமேலும் வராது. ஆனா தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த குழப்பத்தை அதிகப்படுத்த கொஞ்சமாவது துணிச்சலை வர வச்சு அல்லது துணிச்சல் இருக்கிற மாதிரியாவது நடிச்சாவது இவர் சில வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கணும்னு நான் சொன்னேன். அப்படி செய்யாம இந்த சுற்றுப்பயணம் போனா முழு பலன் வராது அப்படின்னு அந்த ஒரு வாரமா நான் ஒரு பத்து பதினஞ்சு பேட்டி கொடுத்துட்டேன்.
சார் ஒரு தொன் ஆ
நேற்று தான் முதல் முறையாக ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னார், அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். அப்பவும் நான் சொன்னேன் அந்த வார்த்தை பத்தாது, ஸ்டில் அதுல குழப்பங்கள் இருக்கு.
ம்
தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பீங்க, அதுல யாரெல்லாம் இருப்பான்னு கேள்வி மீதி இருக்கு.
ம்
நேத்திக்கு சொல்றார் ஒரு பேட்டியில, அது இன்னைக்கு தினத்தந்தி நாளிதழில் கூட வந்திருக்கு, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும். அந்த தனித்துங்கிற வார்த்தையை இந்த இரண்டு மாத குழப்பங்களை கடந்து நேத்து தான் முதல் முறையாக எடப்பாடி பயன்படுத்தியிருக்கிறார்.
அதான் சார் நான் கேட்ட கேள்வியில் கூட இந்த கூட்டணி வந்து தேர்தல் வரைக்கும் நீடிக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? அதில் அதுதான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அதாவது இந்த மாதிரி ஒரு அமித்ஷா ஒரு பக்கம் பேசுகிறாரு, இங்கே அதிமுகவில் இருந்து கே பி முனுசாமி பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டணின்னு உறவு ஏற்பட்ட பிறகு இந்த ஒரு பூசல் வந்து வருது.
இது முறிவை நோக்கி போகுமாங்கல எனக்கு சந்தேகம் இருக்கு.
இது
ஏன்னா கிட்டத்தட்ட தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு தான் எடப்பாடி அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டார். கன் பாயிண்ட்ல கூட்டிட்டு போன மாதிரி போய் உட்கார வச்சாங்கன்னு அதிமுக தொண்டர்களே அவருக்கு கீழே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களே பேசுற அளவுக்கு தான் அந்த காட்சி நடந்தது. அப்ப ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு பணிந்து பயந்து அல்லது அமித்ஷாவை பிஜேபியை மதித்து, நாகரிகமா சொல்லுவோம், அந்த கூட்டணி ஏற்படுத்தினார்ல, அவ்வளவு சுலபத்தில் அவர் முறிச்சுக்கிட்டு வரமாட்டார். அந்த துணிச்சல் எடப்பாடிக்கு வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
அதனால இதை எப்படி சரிப்படுத்துறேன்னு ரெண்டு பேரும் பார்க்கணும்.
சார், இது தொண்டர்கள் மத்தியில் ஒரு இணைப்பை உருவாக்குமா சார்? ஏன்னா இப்போ மேலே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, இது கீழே வந்து
மிக நிச்சயமா உருவாக்காது, மிக நிச்சயமா உருவாக்காது. முதல் பாதிப்பு பிஜேபிக்கு தான். ஏன் பிஜேபிக்கு சொன்னா, அவங்க ஒரு பத்து இடம் பதினஞ்சு இடம் இருபது இடம் வாங்கி நிற்கிறாங்கன்னு வச்சுப்போம். அதிமுக தொண்டன் வேலை செய்யாம பிஜேபி ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. நாகர்கோயிலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஜெயிச்சுட்டு போறாங்க, அதை விட்டுடுங்க, அவங்க நோக்கம் அது வரல. நம்ம அமைச்சர்களை இடம் பிடிக்கணும்னு அமித்ஷா சபதம் போட்டு அழுத்தி சொல்கிற அளவுக்குன்னா குறைஞ்சது பத்து இடம் ஜெயிச்சாகணும்ல. அதிமுக உதவி இல்லாமல் பிஜேபியால் ஜெயிக்க முடியுமா? அப்போ அந்த உண்மை தெரிஞ்சிருந்தோம். அந்த அதிமுக தொண்டர்களை எடப்பாடியை உரசறதா நீங்க நினைக்கிறீங்க. இவனுக்கு எடப்பாடியை பிடிக்குதோ பிடிக்கலையோ அதிமுக தொண்டனுக்கு இன்னைக்கும் அவர் தான் அவர்களுக்கு தலைவர். அப்ப நம்மால இப்படி உரசுறாங்களே அப்படின்னு அவர் தட்டி கேட்கிறாரோ எதிர்த்து கேட்கிறாரோ இல்லையோ, இவனுக்கு அந்த உணர்வு இருக்கும். அந்த கோபத்தை ஆதங்கத்தை களத்துல காட்டினான்னா எப்படி சார் பிஜேபி கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுவான்?
ஓ அப்போ இவங்க மேல்மட்ட மேல்மட்ட தலைவர்கள் பேசுறது வந்து கீழே தேர்தலில் பிரதிபலிக்குங்கிறீங்க.
தாமரைக்கு ஓட்டு போடுன்னு எப்படி தெரு தெருவா போய் அலைவான்? நிச்சயமா எதிரொலிக்கும், பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அப்ப அமித்ஷா என்ன திட்டம் வச்சிருக்கிறாருன்னு தெரியல. நீங்க கூட்டணிக்கு தலைவர் இவர்தான்னு சொல்லிட்ட பிறகு முதலமைச்சர் அவர்தான்னு சொல்றதுக்கு என்ன ஒரு தயக்கம் உங்களுக்கு? அதை சொல்லாம எதுவுமே சொல்லாட்டா கூட பரவாயில்ல, அதிமுகவிலேருந்து ஒருத்தர் வருவார்னு சொல்லுவோம், அப்போ வேற யாரையோ ஒரு மனசுல வச்சிருக்கிறார் அப்படிங்கிற குழப்பத்துக்கு ஒரு தூபம் போட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ அதே மாதிரி பாஜகவிலையும் சார் வந்து அண்ணாமலை வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு முக்கியமோ அவரை சாக்ரிஃபை பண்ணிட்டு கூட ஒரு வேற ஒரு தலைவரை நியமித்து ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க உடைக்கிறக்கூடிய ஒரு நிலைமை.
இல்லை, இது வந்து ஏதோ கூட்டணிக்காக தலைவரை மாத்தினாங்கன்னு அப்படி இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த கூட்டணி அறிவித்த மேடையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை உட்காருவார்னு எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த நாள் தான் கடைசி நாள், அவருக்கு டென்யூர் முடியுது.
ஆமாம், ஓ
ரெண்டும் ஒரே டைம்ல நடந்தது. அந்த டைம்ல இதை பண்ணிக்கலாம்னு சொன்னாலும் தவிர என்ன அண்ணாமலையை மாத்தினாதான் நான் வருவேன்னு ஏதோ எடப்பாடி சொன்ன மாதிரியும் அதுக்கு பயந்துக்கிட்டு அமித்ஷா ஒத்துக்கிட்டு மாத்தின மாதிரி இல்லை சார்.
இல்லை
அங்கே நாமினேஷன் நயினார் நாகேந்திரனும் அந்த மேடையில் உட்காந்தார்.
இல்லை அப்படிதான் தொண்டர்கள் மத்தியில் பேசப்படுது சார்.
எப்படி எப்படி உட்காந்தார்? நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டு வந்து உட்காந்தார் தலைவர் பதவிக்கு. லாஸ்ட் டேட் முடிய போகுது அடுத்த நாள். ஸோ அந்த நேரத்தில் நடந்தனால இதுவும் நடந்தனால காக்கா உட்கார பணமெல்லாம் விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அப்படியே இருக்கட்டும். என்னால் தான் அண்ணாமலை நீக்கினாலும் எடப்பாடியால் சொல்ல முடியுமா? சொன்ன கொங்குல எவனாவது ஒரு பிஜேபி தொண்டை ஓட்டு போடுவானா? அண்ணாமலைக்கு எங்கள் செல்வாக்கு அதிகம்.
கண்டிப்பாக ஆமாம்.
பிஜேபியை தாண்டி அண்ணாமலைக்கு தனிப்பட்ட செல்வாக்கு அதிகம். அதை வெளியில சொல்லிக்க முடியுமா? ஸோ அது ஒரு பெரிய சாதனையாக நான் பார்க்கல. ஏதோ அண்ணாமலையை தியாகம் பண்ணிட்டு தான் இங்கே வந்தாங்கன்னு அமித்ஷா அப்படிலாம் தேடி வரல. ஒரு பெரிய கட்சி வேணும், திமுகவோட சேர வாய்ப்பு இல்லை. அப்போ அதிமுக எப்படியாவது கொண்டு வரணும்னு எதையோ சொல்லி காமிச்சு மிரட்டி உருட்டி தான் அதை நடத்தி காமிச்சான்.
ஓகே சார்.
அப்படியெல்லாம் செய்தும் அந்த அணியை ஒரு பலமான அணியாக உருவகப்படுத்தி ஒரு ஒரு ராஜ கம்பீரமாக நடைபோட வேண்டிய நேரத்தில் சோம்பலான ஒரு சூழலை ஏற்படுத்தி அயற்சியை ஏற்படுத்துறாங்களேன்னா எனக்கு புரியல. நிஜமாவே ஒரு பத்திரிகையாளர் என்னால் புரிஞ்சுக்க முடியல. அது
சார், நீங்கள் வந்து அரசியலை ரொம்ப நாளாக உற்று நோக்குறீங்க. குறிப்பாக அதிமுக மேலே வந்து அதையும் நீங்கள் ரொம்ப டீப்பாக பார்க்குறீங்க. இப்போ வந்து அதிமுக தொண்டர்களும் சரி, அதிமுக அனுதாபிகளும் சரி, அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் வந்து தனித்தனியாக நீங்கள் நின்று யார் கூட கூட்டணி சேர்ந்தாலும் அது பலன் பெறாது அப்படிங்கிறாங்க.
இது ஏதோ அந்த பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு சாதகமாக அது அவங்கள எப்படியாவது சேர்த்து விட்டு அவங்களுக்கு ஒரு பதவி வாங்கி கொடுக்கணும் அந்த நோக்கத்துல இல்லை.
அது உங்களுடைய கருத்து என்ன சார்?
கையில் ஆதாரங்கள் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலை போய் நம்ம சொன்னோம், அதற்கு முன்னால் இருபத்தொன்று தேர்தலையும் சொன்னோம். அமித்ஷா அப்பதான் முதல் முறையாக சொன்னார், நட்சத்திர ஹோட்டலில் உட்கார வச்சு எடப்பாடி ஓபிஎஸ்ஸையும், எனக்கு கிடைக்கிற தகவல் சசிகலா தினகரனை சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஓபிஎஸ் ஆல்ரெடி எங்கள் ADMK லாம் இருக்கிறார், அப்போ ஒரு பிரியல் இல்லை. சசிகலா தினகரனை சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு சேர்த்துக்க இஷ்டம் இல்லைன்னா பிஜேபி கிட்ட சீட்டை கொடுங்க, நாங்கள் கூட ஒரு அணியாக கூட போட்டியிடலாம், அப்பதான் வெற்றி கிடைக்கும்னு சொல்றோம். இல்லை இல்லை, எனக்கும் உளவுத்துறை ரிப்போர்ட், அன்னைக்கு அவர் முதலமைச்சர்ல எடப்பாடி, எனக்கு கிடைத்த முடிவுகள் நான் நூற்றம்பது இடங்கள்ல ஜெயிப்பேன், வெற்றியை கொண்டாந்து உங்கள் கையில் கொடுக்குறேன்னார். அமித்ஷாவால் அதற்கு மேலே அன்னைக்கு பேச முடியல, கோபமாக தான் எழுந்து போனார். நள்ளிரவில் அந்த கூட்டம் முடிஞ்சு போகும்போது நள்ளிரவாச்சு, லைவ்ல காமிச்சிட்டு இருக்கான் டிவியில எல்லாம் எவ்வளோ கோபமாக அவர் வெளியே வர்றாருன்னு. அப்போ அவர் சொன்னதை கேட்கல. தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பார்த்தா இருபத்தி மூணு தொகுதிகளில் அமமுக வாங்கிய வாக்குகளால் அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது.
திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைச்சிருக்காருன்னு குருமூர்த்தியோட துக்ளக்குள்ள சொன்னார். அது இல்லை, திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது.
ஓ,
அதிமுக ஆட்சி வந்திருக்கும் சார். அவங்க அது குறைஞ்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக் இங்கே கூடும்.
கண்டிப்பாக
அந்த குழப்பமான ஒரு சூழல் வந்திருக்கும். இல்லாட்டி அதிமுக ஆட்சி தொடர்ந்து இருக்கும். இந்த பிடிவாதத்தால் அந்த ஆட்சியை இழந்தார் எடப்பாடி. சரி, முடிஞ்சிடுச்சு. நான் பல நேரங்களில் சொன்ன மாதிரி இது அதிமுக ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும்னு சொன்னால் ஆறு முன்னாள் அமைச்சர் போய் வீட்டில் போய் பார்த்தாங்க. அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைன்னார். என்னத்தை சாதிக்கிறதுக்கு அவர் இப்படி சொன்னார் தெரியல. பட்டப்பகல்ல ஆறு பேரும் அவருக்கு கீழே இருக்கிற தல கர்த்தர்கள் ஒரு ஒருத்தரும் ஜெயலலிதாவால் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்டு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட தலைவர்கள் ஆறு பேர் வந்து பார்க்குறாங்க. அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைன்னார். ரெண்டு மாசம் பொறுத்து பார்த்தாங்க. செங்கோட்டையன் வெளிப்படையாக ஒத்துக்கிட்டார், நாங்கள் போய் சந்திச்சோம் கட்சி நலனுக்காக. நானும் அதானே சொன்னேன், என்னை போட்டு அதானே சொன்னேன். கட்சி நலனுக்கு போய் விவாதிச்சாங்க. அண்ணன் சவுத்துலையும் டெல்டாலையும் கட்சி காணாமல் போய்கிட்டு இருக்கு, நம்ம ஒன்று சேரலைன்னா கஷ்டம்னு சொன்னாங்க. இவர் அந்த சந்திப்பை மறுக்கிற அளவுக்கு உறுதியாக இருந்து நாடாளுமன்ற தேர்தலையும் திருப்பியும்
சார், இந்த க ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, அதுக்கு தான் இன்னொரு உதாரணத்தை சொல்லிடுறேன். சரி, அப்பையும் திருந்தலை. நாடாளுமன்ற தேர்தல் வருது, பிஜேபியோடு வைக்க வேண்டிய நேரத்தில் கூட்டணி வைக்கல, வைக்கக்கூடாத நேரத்தில் வச்சுட்டார். சரி, இது நடந்து முடிஞ்சு. அது அண்ணாமலையுடைய துடுக்குத்தனம் தான் அடிப்படை காரணம். அதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். சேர்ந்து நின்று இருந்தால் குறைஞ்சது பத்துலேருந்து பதினஞ்சு இந்த அணி ஜெயிச்சிருக்குங்கிறது ரிசல்ட் காட்டுச்சு.
பாராளுமன்ற தேர்தலில்
ஆமாம், அதிமுக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஏழு இடங்கள்ல டெபாசிட் போகுது. அதிமுக வரலாற்றில் கிடையவே கிடையாது.
கிடையாது.
தோல்வியை சந்திச்சிருக்கு அந்த இயக்கம்.
தோல்வி டெபாசிட்.
நாற்பதுக்கு நாற்பது ஜெயலலிதா தோத்திருக்கிறார், எங்கேயுமே டெபாசிட் போனதில்லை.
ஆமாம், டெபாசிட் போகல.
ஏழு இடங்கள்ல டெபாசிட் போகுது. தலைநகர் சென்னையில தொடங்கி திருநெல்வேலி வரைக்கும் டெபாசிட் போகுது. யாரால? குறைஞ்சபட்சம் நாலு தொகுதியில் ஓபிஎஸ் ஆலையும் தினகரனாலையும் அந்த டெபாசிட் போகுது. இதுக்கப்புறமா ஒரு தன்னை மாத்திக்கிடலை. சுற்றுப்பயணம் போனாரா? எங்கள் கூட்டணியில் இருக்கிற பிரதான கட்சின்னு இங்கிட்ட எல்முருகனை நிற்க வைக்கிறார் பஸ் மேலே, இங்கே நயினார் நாகேந்திரன் நிற்கிறார். முதல் நாள் பிரச்சாரத்தை இப்படி தொடங்குறார். ரைட், பரவாயில்ல, இருக்கிற பெரிய கட்சி தோழமை கட்சி அவங்க தான். அங்கேயும் அடுத்த ஊர்லேயும் அந்த யாரெல்லாம் கூட்டணியில் இருக்கான்னு சில தோழமை கட்சியில் தலைவர் சொல்றாரு, இந்த கட்சியெல்லாம் நம்ம கூட்டணியில் இருக்கிறாங்க, நீங்கள் ஆதரிக்கணுன்ற போது தினகரன் பேரையும் சொல்லலை, ஓபிஎஸ் பேரையும் சொல்லலை. இந்த ரெண்டு பேரும் மாங்க மாங்க நாங்கள் என்டிஏல தான் இருக்கிறோங்கிறாங்க. நிஜம் அதுதான். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இருந்தே அவங்க என்டிஏல தான் இருக்கிறாங்க.
ரெண்டு இருக்காங்க.
இந்த பேரை சொல்லாமல் சரி கோயம்புத்தூரில் உலா வந்துட்டீங்க, அப்படியே இப்படி வந்து விக்கிரவாண்டிக்கு வந்துட்டீங்க விழுப்புரத்துக்கு, சவுத்துலையும் டெல்டாலையும் இப்படி அவரால் நடத்த முடியுமா சார்?
சொல்லாமல், ஆமாம், சொல்லாமல்
சொல்லலைங்கிறக்கா யாரும் கல்லெடுத்து தெரிய மாட்டான். எப்படி அந்த தொண்டர்கள் ஒன்றிணைவாங்க? சட்டமன்ற தேர்தலில் ஐயாயிரம் ஓட்டு விஷயம் சார், அந்தந்த தொகுதியில் எதிரொலிக்கும் சார்.
கண்டிப்பாக
தினகரனுக்கு இருக்கிற அந்த ஒரு லட்சத்தி சில்லற வாக்குகளை நீங்கள் இழக்கலாமாலாம் நான் வசனம் பேச விரும்பல. ஐயாயிரம் ஓட்டுன்னு உங்க ஆசைப்படியே நானும் ஒத்துக்கிறேன். ஐயாயிரம் ஓட்டும் அவ்வளவுதானே.
இல்லை, வெற்றி விகிதம் அவ்வளோதானே சார்?
அப்போ அந்த ஐயாயிரம் ஓட்டு உங்களுக்கு வேணாமா? சில இடங்கள் இருபத்தாயிரம் ஓட்டு இருக்கும், முப்பதாயிரம் இருக்கும், ஐம்பதாயிரம் இருக்கும்.
இல்லை, ஆயிரத்துக்கு கீழேயும் வெற்றி விகிதம் இருந்துச்சு சார்.
எதற்காக அந்த பேரை சொல்ல தயார் எனக்கு புரியல. அப்போ இந்த முறையும் இது அந்த ரெண்டு தடவை இந்த தோல்வி வந்தோடனே இவர் திட்டமிட்டு திமுகவை ஜெயிக்க வைக்கிறாரோன்னு ஒரு விமர்சனம் உள்ளுக்குள்ளே வச்சு யாரும் சத்தம் போட்டு கேட்குற அளவுக்கு துணிச்சல் இல்லை. இப்பயும் அதை நோக்கி தான் போறாரோன்னு ஒரு கோபம் கலந்த ஒரு உணர்வு இருக்கு.
எடப்பாடி தன்னை மாற்றிக்குவாருன்னு அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்லை, பிஜேபிலையும் அதை விரும்புகிறாங்க. ஏன்னா ஒன்றிணையிலைன்னா நமக்கு புரோஜனம் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சுயநல பார்வை இருக்கு. ஒன்றுபட்ட அதிமுக இல்லைன்னா திருநெல்வேலியிலையோ மதுரையிலையோ சிவகங்கையிலையோ ராம்நாட்டிலையோ நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியுது.
தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் ஓட்டு வராது.
டெல்டாலையும் குறைஞ்சபட்சம் பத்து தொகுதியில் அது பாதிப்பு ஏற்படுதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சனால தான் அவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, இதை சரி பண்ணிட முடியும்னு.
ஓகே,
எந்த அளவுக்கு சரி பண்றாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா ஆமாங்க எல்லாரும் என்டிஏல தாங்க இருக்கோம், ஓபிஎஸ் தினகரன் அங்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எங்கிட்ட இருக்கோம்னு அந்த மாதிரி சொன்னாருன்னா அதையும் தினகரன் வேணா ஏற்றுக்கிட்டு போகலாம், ஓபிஎஸ் வேணா ஏற்றுக்கிட்டு போகலாம், கூட்டணி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
சரி சார்,
தினகரன் பின்னால் குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் பேர் இருந்தால் எண்பதாயிரம் பேர் அந்த பாடி லாங்குவேஜ் ரசிக்க மாட்டான். எங்க தலைவருக்கு நீ இப்படிதான் மதிப்பியா அப்படின்னு உணர்வு வருமா வராதா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது sir.
உங்களுக்கு வேணா தினகரனை பிடிக்காம இருக்கலாம், தினகரன் பின்னால் இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, ஓபிஎஸ் முன்னாடி லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி உங்களுக்கு மனசு வந்து ஓட்டு போடுவாங்க? இந்த உணர்வை இந்த நிமிடம் வரை எடப்பாடி புரிந்து கொள்ள மறுக்கிறார் அல்லது தவிர்க்கிறார். அவருக்கும் நல்லதல்ல, அதிமுகவுக்கும் நல்லதல்ல. இது நல்லாயி அதுக்கப்புறம் தான் பிஜேபியோட ஜெல் ஆகிறதெல்லாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
Okay sir, okay சார்.
அதை
இப்போது எடப்பாடி வந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிறார். இந்த பக்கம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு வந்து ஒருங்கிணைப்போம், அதாவது மண், ஆமாம், ஓரணியில் தமிழ்நாடு, மண் வானம் மொழி இவங்க மூணையும் சேர்த்து நம்ம ஓரணியில் சேர்ப்போம் அப்படின்னு சொல்ல வர்றார்.
ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்றார்.
இவங்களுடைய பிரச்சாரம் யுக்தி எப்படி இருக்குது சார்?
இல்லை, ஒரு ஒருத்தர் ஒரு ஸ்டைலை கடைபிடிப்பாங்க. இன்னும் ஒன்றரை ஒரு மாசத்துல ஆகஸ்ட்லேயே செப்டம்பர்லேயே நான் ஒரு பிரச்சாரத்தை தொடங்க போறேன் விஜய் அறிவிச்சிருக்காருல்ல.
விஜய், ஆமாம்
சீமான் மாடுகளோடு பேசுகிற அளவுக்கு அவர் ஒரு வித்தியாசமான பிரச்சார யுக்திகளை கையா நக்க நக்கல் பண்ணல. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலு ஆறு மாதம் முன்னாடியே தொடங்குவாங்க.
ம்
எல்லாரும் அவங்கவுங்க லாங்குவேஜ் படி அவங்களுடைய ஸ்டைல் படி செய்ய தான் போகிறாங்க. மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னு பார்க்கணும்.
அதான் சார். இல்லை இப்போ ஆ
இது மட்டுமே பத்தாது. எதிர்கட்சிகளுடைய வேலை எதுக்காக சுற்றுப்பயணம்? எடப்பாடி போய் மேட்டுப்பாளையத்தில் ஏ கே செல்வராஜ் ஓட்டு போடுங்கலாம் கேட்கல. எங்கள் அணிக்கு வாக்களிங்கள், இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புங்கிறாரு. இந்த அரசு செஞ்ச தவறுகளை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணுங்கிறது தான். விஜய் நேற்று முதல் முறையாக போராட்ட களத்துக்கு வந்தார்.
ம்
காரணம் என்ன? இப்போ இப்போ வந்து இப்போ நடத்தினாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த அரசினுடைய தவறை குறைபாட்டை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகிறது. ஒரு நிகழ்ச்சியிலேக்கே அவ்வளோ தூரம் கூட்டம் கூட இப்போ தமிழ்நாடு முழுக்க போனால் விஜய் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. மக்கள் கூடுறாங்களா, காது கொடுத்து கேட்குறாங்களா, பேசிகிட்டு இருக்கும்போதே களைஞ்சு போகிறாங்களா, இதெல்லாம் பார்க்கணும்.
ம் கண்டிப்பாக
ஒரு ஒருத்தர் தங்கள் கடமையை செய்ய போகிறாங்க. பட் இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி வழக்கமாக செய்கிற சடங்குகள் தான். டிசம்பருக்கு பிறகு இறுதியாக போகிற ஒரு வடிவம் இருக்குல்ல கூட்டணிகள், அப்போ தான் நம்ம ஓரளவு யூகம் பண்ண முடியும்.
கூட்டணி.
யார் கொஞ்சம் தேர்வா யூகம்தான் பண்ண முடியும்.
ஓகே ஓகே சார்.
ஜனநாயகத்தில் நீங்கள் முன்னாடி தீர்ப்புலாம் எழுத முடியாது.
இந்த தவெக, அதாவது டிவிகே வந்து ஒரு பக்கம் அதிமுகவுடைய கூட்டணி பேசிகிட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை கே கேள்விப்படுற விஷயங்கள், கூட்டணிக்கு பேசிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறார் விஜய். ஸோ இது வந்து அதாவது கூட்டணி ஒரு பக்கம் போகணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தா கூட முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறது வந்து எண்ணிக்கை அதிகரிக்கா சார்?
இல்லை, அப்படி இல்லை. நீங்க முதல்ல சொன்ன அதிமுகவோட பேசுகிறாருங்கிறது வதந்தி தான்.
இல்லை அவர் உண்மையிலே தனியாக நின்று முதலமைச்சர்.
பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் அது உறுதிப்படுத்தப்பட்ட வதந்தி என்ன. தொண்டர்களுக்கோ மக்களுக்கோ அதை பற்றி கவலை இல்லை. விஜய் வாயிலேருந்து என்ன வந்திருக்கு, செயற்குழுவில் என்ன வந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா நாம ஒரு தனி அணி அமைப்போம், விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு சிறப்பு தீர்மானம் போடுற அளவுக்கு அவங்க கட்சியினுடைய கொள்கையை சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்க. அதைத்தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி உறுதிபட சொன்ன அந்த மேடையில திமுகவோடு கூட்டணி இல்லை, பிஜேபியோடு கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. எதுக்கு பிஜேபியை சொல்றீங்க?
ஆமாம்.
நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட இங்க அதிமுக தலைமையில கூட்டணியில் இருந்தால் அதிமுக கூட்டணி தான் சொல்லி அதிமுக தான் நீங்க முதல்ல சொல்லியிருக்கணும்.
ம். ஆமாம்.
கடந்த நாடாளுமன்றத்தில் பிஜேபி தலைமையில் ஒரு அணி அமைச்சது, அந்த அணியில் நான் சேர மாட்டேன்னு அன்னைக்கு விஜய் சொல்லியிருந்தாருன்னா பொருத்தமான வார்த்தை.
ஓகே, கரெக்ட்.
பிஜேபி தலைமையில் ஒரு அணியே இல்லாத போது அவர்களே அதிமுகக்கு கீழே போய் ஒரு கூட்டணி கட்சியாக சேர்ந்த பிறகு எதுக்காக பிஜேபியை தோண்டி எடுத்து சொல்றீங்க? ஜி கே வாசன் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் காங்கிரஸோடு ஒரு காலமும் கூட்டணி இல்லைன்னு விஜய் சொன்னா காமெடியா தானே இருக்கும்.
கண்டிப்பாக.
சும்மா கிடக்கிற எதுக்குன்றீங்க? நீ யாரை சொல்லணும்?
ம் இல்லை, அதுதான் சார் வதந்திக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கு.
அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அதிமுக சொல்லுங்க. ஆஹ் அதைத்தான் சொன்னேன். அதை நீங்க சொல்லாதனாலதான் உங்க மனசுல சந்தேகம் இருக்கு, பொதுமக்கள் மத்தியில சந்தேகம் இருக்கு, பத்திரிகையாளர்கள் அரசியலை கவனிக்கிறவங்க அத்தனை பேர் மத்தியிலையும் விஜய் ஏதோ பிளான் வச்சிருக்கிறாரு.
அதிமுக விமர்சனம் பண்ணுறதே இல்லையே சார், ஏதாவது ஒரு
அதிமுக காரர்கள் விமர்சனம் பண்ணல, இவங்க பண்ணாம இருக்கிறலையாவது ஒரு இதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இவங்களுக்கு யார் வந்தாலும் நல்லதுதான். மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டோம், ஒரு கட்சியும் வரல, இருக்கிற வாய்ப்பு இருந்த பாமகவும் அப்பா மகன் சண்டையில பிரிஞ்சு கிடக்கு, அபிஷியலா தான் பிரியல, அதை சரிப்படுத்தி அப்புறம் வரணும்.
நல்லது. கண்டிப்பாக.
தேமுதிக வருமா வரமாட்டான் ஜனவரி தான் சொல்லுவேன்னு அந்த அம்மா ஒரு மௌனமாயிட்டாங்க. அப்போ இருக்கிற ஒரே வாய்ப்பு வந்தா ஜெயிக்கலாம், நிஜமாகவே வெற்றி கூட்டணியா மாற வாய்ப்பு இருக்கு விஜய் தான். அவங்களும் தலைமை கழகத்தில் நடக்கிற கூட்டத்தில் கூட இப்ப விஜயை பத்தி எதுவும் பேசிடாதேன்னு தான் எடப்பாடி சொல்றாரு. அவங்க எதிர்பார்க்கலாம். விஜய் ஏன் இந்த மௌனத்தை காக்கணும்? வளர்கிற கட்சிக்கு அது நல்லதா? ரெண்டு பேரும் சரியில்லைன்னு தானே நான் வந்திருக்கேன்னு நீங்க வசனம் பேசுனீங்க, உணர்வுபூர்வமா பேசுனீங்க.
ஆணித்தரமா.
முதல் மாநாட்டு பேச்சை நானும் ரசிச்சு பாராட்டி பேசினேன். விஜய் வாயிலிருந்து இவ்வளவு துணிச்சல் வருமா வார்த்தைகள் எழுதி கொடுத்தால் கூட, எழுதியதை படிக்கிறதுனா கூட ஒரு துணிச்சலோடு அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தினார்னு நான் பாராட்டினேன். அது உண்மையா இருந்தா நீங்க உங்கள் எதிரிகள் எல்லாரையும் ஒரே மாதிரி தானே வைக்கணும், ஒரே தட்டில் வைக்கணும். நீங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பிடிப்பேன்னு சொல்றீங்க, அடுத்த முதல்வர் நான் தானே சுற்றுப்பயணத்தை எடப்பாடி தொடங்கிட்டாங்கன்னா யாரெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளர் ரேஸ்ல இருக்கிறாங்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி தான்.
கண்டிப்பாக.
ஸ்டாலினுக்கு சீமான், விஜய், எடப்பாடி மூணு பேர் எதிரி.
ம்.
எடப்பாடிக்கு ஸ்டாலின், சீமான், விஜய் மூணு பேர் எதிரி. விஜய்க்கு சீமா எட சீமான், எடப்பாடி, ஸ்டாலின் மூணு பேர் எதிரியா தானே இருக்கணும்.
கண்டிப்பாக.
அதனால ரெண்டு பேரை சொல்லிட்டு ஒருத்தரை சொல்ல மாட்டேங்கிறது, அதனாலதான் அந்த சந்தேகம் வருது.
ம். அதான் சார் என்னுடைய இல்லை அது
அப்போ வளருகிற கட்சிக்கு இது நல்லதல்ல.
இல்லை என்னுடைய சந்தேகமே அதுதான் சார். அதாவது அவர் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்றாரு. அப்படி சொல்லும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூணு பேருமே எதிர்க்கணும்.
இதற்கு எதிர்க்க மாட்டார். அது அவருடைய பலவீனத்தை காட்டுதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கல. ஒருவேளை சுற்றுப்பயணம் போறார், அவருக்கும் நம்மளை மாதிரி பேசுகிற ஃபீட்பேக்கெல்லாம் போய் சேரும்.
கண்டிப்பாக.
தன்னை மாற்றிக்கிறாரா இல்லை இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சிருக்கிறாரா? நான் இப்போவும் சொல்கிறேன் சார், ஏதேதோ நடந்து எந்த தியாகத்துக்கும் நான் தயார்னு சொல்லிட்டு மக்கள் நலனுக்காக திமுக வீட்டுக்கு அனுப்ப நான் முதலமைச்சர் பதவியை துறக்கிறேன், எடப்பாடி தலைமையில் அதிமுக அணியில் சேரன் கூட சேர வாய்ப்பு இருக்குது. அரசியலில் எதுவும் நடக்கும். ஏன் சொல்லுங்க? யாருக்குமே வெக்கம் கிடையாது.
இயக்கம் கிடையாது.
போய் சேர்ந்துருவார். சேர்ந்துட்டா வெற்றி கிடைக்கும். ஆனால் விஜய் என்கிற பிம்பம் உடஞ்சி போயிடும். அவருடைய வளர்ச்சிங்கிறது அப்படியே தேக்க நிலைக்கு போயிடும். அந்த ஆபத்தும் இருக்கு. விஜயகாந்துக்கு கிடைச்ச அந்த அங்கீகாரம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு.
ஓ ஓகே
ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவருடைய வீழ்ச்சியும் உச்சபட்ச வளர்ச்சியும் அந்த இடத்துல தானே நடந்துச்சு.
சரி சார், இப்படி வச்சுக்கலாம் சார். அதான் ஒருவேளை அவர் வந்து யாரு கூடயும் கூட்டணி வைக்கலை, அவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவே நம்ம நிற்கிறாரு, அவருக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும் சார்?
ஒரு இப்போதைக்கு இருக்கிற அந்த கண் நம்ம பார்க்குறது பல இடங்களுக்கு அப்படி போயிட்டு வர்றப்போ நம்ம காதுகளில் விடுற விஷயங்கள், ஏன்னா பத்திரிக்காரன் காதுக்குன்னு கொஞ்சம் கூடுதலாக சில இடங்களை கேட்போம், நின்று கேட்போம், விவாதிப்போம். நம்ம வீடுகளில், சொந்தக்காரங்க வீடுல, நண்பர்கள் வீடுகளில் வர்ற வார்த்தைங்க, என் ஓட்டு விஜய்க்கு தாங்கிற வார்த்தை ஒரு ஒரு வீட்லேயும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. சின்ன பிள்ளைங்க, வயசு பசங்க, காலேஜ் படிக்கிறவங்க, வேலைக்காரம்மா, இவங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் சினிமாவுக்காக எதுக்கும் விஜய் ரசிக்கிறாங்க. இந்த குரல்களை வச்சு பார்த்தா என்ன கணிக்கலாம்னா குறைஞ்சபட்சம் ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு குறைஞ்சபட்சம் விஜய் வாங்கிடுவார்னு தோணுது நமக்கு. சரி, பெர்சன்டேஜாக விட்டுருங்க, எட்டரை பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வாங்கினா கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை. இந்த தேர்தல் முடிவில் விஜய் தனித்து நின்றால் அல்லது அவர் தலைமையில் அணினா சின்ன சின்ன கட்சிகளை சேர்ப்பார், அது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி விட்டா கூட இரநூறு தொகுதியில் விஜய் தனிச்சு நின்னா மிக நிச்சயமாக அந்த கட்சிக்கு அங்கீகாரத்தை வாங்கிடுவார்.
சார் அது மட்டும் போதுமா சார்? அது இல்லை.
இல்லை இல்லை ஒரு வளர்ற கட்சிக்கு அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சார். சீமானுக்கு எப்போ சார் அந்த வாய்ப்பு கிடைச்சது? இத்தனை வருஷம் கழிச்சு இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் அந்த வாய்ப்பை கொடுத்துச்சு. ஆனால் விஜய் சீமானை விட விஜய்க்கு பிரப சினிமா பிரபல்யம் அதிகம். கொள்கையில பிடிப்புள்ளவரா சீமான் இருக்கலாம், ஸ்டைல் வேறையா இருக்கலாம், விஜய் இன்னும் கத்துக்குட்டியா இருக்கலாம். ஆனால் சீமானை எப்படிங்கிற போது சினிமா பிரபல்யம் என்பது விஜய் எங்கேயோ உயர்ந்திருக்கிறார். அதன் காரணமா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு கிடைச்ச அந்த அங்கீகாரம் சீமானுக்கு முதல் தேர்தலிலேயே முதல் ஆண்டிலேயே விஜய்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். அது வளருகிற கட்சிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, அவசியமான ஸ்டெப்பு. அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தொன்பதுல வர்ற போது இவருடைய கால் மேல கால் போட்டு அப்புறம் யாரெல்லாம் வரீங்க வாங்க கூட்டணியை இவர் சேர்க்க முடியும். இவருடைய வாக்கு வங்கியை மதிச்சு வருவாங்க.
ஓகே.
இப்போ விஜய் பற்றி பேசுகிற போதே சில பேர் அன்டெஸ்டட் அன்ப்ரூவ்டுன்னு ஒரு வார்த்தையை போட்டு உண்மை அதுதான். அவருக்கு என்ன கையில் மூடி இருக்கிற வரைக்கும் தான் என்னமோ இருக்குன்னு சொல்கிறோம். அவர் திறந்து காட்டட்டும் இருபத்தி ஆறு தேர்தலில், அது ஒரு பலமான ஒரு விஷயமா அவருக்கு கையில் இருக்கிற ஆயுதமாக மாறும் அது.
ஆறில் Okay sir. Sir இப்போ புதுசாக தொடங்கியிருக்க அந்த தவெக, அதாவது டிவிகே வந்து வளர்ந்துட்டு இருக்குங்கிற, ஏற்கனவே வளர்ந்த கட்சியாக இருக்கக்கூடிய பாமக, மதிமுகலாம் தன்னுடைய மகன்களால் ஒரு பெரிய கலைபுரத்தை உண்டாகி தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசு பொருளாக ஆயிடுச்சு சார். அதை பற்றி உங்களோட
இல்லை, அதில் பாமகவில் நீங்கள் வெளிப்படையாக அப்பா மகன் போ மோதல் வந்துடுச்சு. மதிமுகவில் சில விமர்சனம் வந்துட்டு, ஒருத்தர் சிலர் கட்சியை விட்டு போகிறதுனாலையும் சிலர் நீக்கப்படலான்றனாலையும் மகனுக்காக இதை செய்கிறாருன்னு ஒரு சந்தேகம், ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு.
இல்லை மகனுக்காக
ஸோ ரெண்டுக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் வெளிப்படையான வேறுபாடு இருக்குன்னு சொல்கிறேன். மற்றபடி மகனை மையமாக வச்சு அங்கே சலசலப்பு, இங்கே வெளிப்படையான மோதல்னு சொல்லலாம்.
வெளி
துரதிருஷ்டவசமானது.
அது தேர்தல் நெருக்கத்தில் இந்த மாதிரி
அதை அது த அது அந்த கட்சிக்கும் நல்லதல்ல, அந்த தனிநபர்களாக இருக்கிற தலைவர்களுக்கும் நல்லதல்ல தான். பாட்டாளி மக்கள் கட்சி தான் நம்ம எவ்வளோ வெளிப்படையாக பேச முடியும். நம்ம அதிமுக இன்னும் அந்த அளவுக்கு வெடிக்கல.
இல்லை சார், நேரடியாக ம மல்லை சத்யா வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார் சார்.
அல்ல, அதான் சொல்றேன், ஒரு சிலருடைய விமர்சனங்கள்னால அந்த வதந்தி வருது, அது வெளிப்படையா வரட்டும்.
பிரபாகரனை மாதையா எப்படி பண்ணாரோ. ஓ
ஆமா, என் மகனை கொண்டு வர்றதுக்காக தான் உன்னை நீக்கிறேன்னு சொல்லட்டும். இல்லை அவர் மாதிரி இன்னும் பல குரல்கள் எழுந்தா நம்ம அதை விமர்சிக்கலாம். அது மொத்தம் மகன் ஒரு மையப்பொருளா இருக்கிறாங்கிறத நான் மறுக்கல.
ஓகே.
இங்க வெளிப்படையா வீதிக்கு வந்துருச்சு. அங்க சத்யா வெளியே வரும்போது ஒரு அறிக்கை விடுவாரு, அந்த அறிக்கையை படிச்சு பார்த்தா இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நேற்றே நிறைய பத்திரிகைகளுக்கு பேட்டி.
வெளியே வரும்போது பாருங்க இன்னும் பயங்கரமான அறிக்கையா இருக்கும் அது. அல்லது அவர்கள் நீக்குகிற போது சத்யாவுடைய உணர்வுகள் வேற மாதிரி வெளியில வரும்.
ம் வேற மாதிரி. ஓகே.
அப்ப அதை விவாதிக்கலாம்னு சொல்றேன் நான். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு பேருமே படிச்ச டாக்டர்ஸ். அவங்க உங்க பின்னாடி இந்த சமூகம் மற்ற எல்லா ஜாதி கட்சியை விட பாட்டாளி மக்கள் கட்சி பின்னால் வன்னியர்கள் இன்னைக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்கல்ல, அதை இழந்துடாதீங்கன்னு சொல்ல விரும்புறேன்.
ஆமாம் சார், ஒரு அப் சார் அப்பா பிள்ளை சண்டையை மீறி இப்போ வேற வேற விஷயங்கள் வெளியில் வருது. நம்ம ஒட்டு கேட்க ரகசிய மைக் வச்சுருந்தாங்க.
இல்லை, நம்ம தனித்தனியாக போனால் ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும். வீட்டுக்குள்ள நடந்த சில வார்த்தைகள் பத்திரிகையாளர் ரொம்ப கவனத்துக்கு, அதெல்லாம் நான் விவாதிக்க விரும்பலை. புரிஞ்சு நடந்து திருந்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்கள் கட்சிக்கும் நல்லது.
இல்லை, அப்படி திருந்தினால
இதை பார்ப்போமே என்ன நடக்குன்னு பார்ப்போம். அவர்களும் மனிதர்கள் தான், தவறு செஞ்சுட்டாங்க. சந்திராஷ்டமம்னா கூட மூணு நாளையில முடிஞ்சு போயிடும். கெட்ட திசைன்னா கூட ஒரு ஆறு மாதம் முடிஞ்சு அந்த கெட்ட திசைகள் முடிஞ்சு நல்ல திசை வருதான்னு பார்ப்போமே.
ஓகே சார்,
அவர் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், என் மருமக போய் ஜோ ஜோசியம் பார்த்து வந்துச்சுன்னா டாக்டர் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன், நல்ல காலம் அவங்களுக்கு வரட்டும்னு வாழ்த்துவோம்.
கண்டிப்பாக சார், நல்லது.
திருந்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இல்லாட்டி அந்த வன்னியர்களே அவர்களை விட்டு ஒதுங்கி போவாங்க.
இப்போ வன்னியரோட ஓட்டு பாதி டிவி கேக்கு வர மாறுதா ஒரு செய்தி சொல்லு.
அதுக்கெல்லாம் சும்மா போகிற போக்குல சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஓகே.
சீமான் ஓட்டு அவ்வளோதான், திருமாவளவன் காலி. ஏன் திமுக இருந்து போக மாட்டானா யாரும்?
ம் ஆமாம்,
அண்ணா திமுக இருந்து யாரும் விஜய்க்கு போக மாட்டாங்களா? இது நாள் வரைக்கும் மற்ற இயக்கங்களுக்கு வாக்களிச்சுட்டு இருந்து எல்லாரும் தான் விஜய் கிட்ட போவான்.
விஜய் கண்டிப்பாக.
குறைஞ்சது எட்டரை பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வாங்குவார் நான் சொன்னேன்ல.
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு ஆமாம், இல்லை நீங்கள் சொல்கிறது ரொம்ப ம் ம் தமிழ் கண்டிப்பாக.
எந்த ஓட்டு? ஆந்திராவா, கர்நாடகாவா, கேரளால இருந்தா, தமிழ்நாட்டுல இருந்தானே அந்த பத்து பர்சன்ட் போட போறான். அவன் யாரு? ஏற்கனவே மற்ற கட்சிகளுக்கு போட்டவன், போடலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவன், யாருக்கு போடலான்னு தெரியாதவன், எல்லாம் சேர்ந்தாலும் சார் அந்த பத்து பர்சன்ட் எல்லோருக்கும் பாதிப்பு இருக்கும்.
ம் ம் கண்டிப்பாக. ஓகே.
அது பாதிப்பு வரும்னு எச்சரிக்கையா இருக்கிறது கோழைத்தனம் அல்ல, எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
ம்
இளைஞர்களை எப்படி நம்ம தக்க வைக்கணும்? சீமான், திருமாவளவன், அண்ணாமலை. அண்ணாமலை பின்னாடி நான் பிஜேபி தாண்டி அவருக்கு செல்வாக்கு சொன்னல, அந்த இளைஞர்களும் விஜய் பக்கம் போவான்.
ஆமாம், அது நம்ம இளைஞர்களான பட்டாளம். ஆமாம்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ பெர்சன்டேஜ், அதுக்கெல்லாம் மெஷின் கிடையாது. எலெக்ஷன் முடிஞ்சு ஓரளவு யூகம் பண்ணலாம்.
Okay sir. Sir, இப்போ தம் நேற்றைய தினம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து, அதாவது இப்போ கட்சிகளில் ஒரு செய்தி தொடர்பாளர்கள் நியமிக்கிற மாதிரி ஒரு நான்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், மூத்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை வந்து செய்தி தொடர்பாளர்களாக நியமிச்சிருக்காங்க.
அரசாங்கம்
இதை எடப்பாடி கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறார். உங்களுடைய கருத்து என்ன சார்?
எடப்பாடி சொன்ன விமர்சனத்தில் ஒரு வரி நல்ல வரி இருந்தது. உண்மையை சொல்லுங்க, உங்க தலைவர் முதலமைச்சர் சொல்றாருங்கிறக்காக தவறான தகவலை மக்கள்கிட்ட சொல்லாதீங்க சொல்லிருக்கு. வந்தா நான் தொலைச்சு விடுவேங்கிற மாதிரி கொஞ்சம் அன்பா மிரட்டி இருக்கிறார்.
மிரட்டல்.
இந்த விஷயத்தை முதல் ஆண்டிலேயே செஞ்சிருக்கணும். எல்லா அரசாங்கங்களும் செய்யணும். ஏன்னா அமைச்சர்கள் ஒரு பேட்டி கொடுக்குற போது அதில் அரசியல் கலந்தும் சில கேள்விகளை பத்திரிகையாளர் கேட்க தான் செய்வாங்க. தலைப்பு அரசியலுக்கு போயிடும். அவர் சொன்ன அந்த க அரசு சார்ந்த திட்டங்கள் சார்ந்த தன் சொ துறை சார்ந்த செய்தி உள்ளுக்குள்ள பத்தாவது பாரா போடுவான்.
கருத்து
அங்கே சப் எடிட்டர் சார் இடம் இல்லை சார்னு அதை கட் பண்ணுவான். எதுக்கு அந்த ப்ரெஸ் மீட்டோ அந்த சப்ஜெக்டே கட் பண்ணி தூக்கி போட்டுருவான். மக்களுக்கு எது போய் சேரும்? அந்த சண்டை குடிப்பிடி சண்டை தான் போய் சேரும்.
கண்டிப்பா
அப்போது இதை நான் முதல் ஆண்டுலேயே ஏன் செஞ்சிருக்கணும்னு சொன்னால், நிஜமாகவே அரசு என்ன சொல்ல நினைக்குது, இப்படி வெளியில பேசிட்டு இருக்கீங்களே, ரேஷன் கார்டு இனிமேல் இந்த குரூப்புக்கெல்லாம் கிடையாதான் அப்படின்னு ஒருத்தர் கொளுத்தி போட்டு போயிடுவான். அப்படி இல்லை, ரேஷன் கார்டு கொடுக்குறோம், இன்ன கண்டிஷன், ஒரே வீட்டில் ரெண்டு அடுப்பு காமிங்க, ரெண்டு ரூமை காட், இப்படி ஏதோ ஒரு கண்டிஷனை அதிகாரி வாயிலிருந்து சொல்லும் போது தான் அது மக்கள்கிட்ட போய் சேரும். இதவே பெரிய கருப்பனோ சக்கரபாணியோ சொல்றாங்கன்னா அந்த ரேஷன் கார்டை பற்றி மட்டும் இவன் கேட்க மாட்டான். சார் அந்த அண்ணாமலை சார் இந்த அமித்ஷா அப்படின்னு ஆரம்பிப்பாங்களா, இவங்களுக்கு சும்மா இல்லாமல் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களா, தலைப்பை அது கொண்டு போயிடுவான்.
அதைத்தான். ஓகே, அஜெண்டாஸ் இல்லாமல் வேற ஏதோ போயிடும்.
சப் எடிட்டர் கீழே கட் பண்ணி விட்டுருவான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி அரசினுடைய விஷயங்களை இந்த மாதிரி மூத்த அதிகாரிகள் சொல்றது இந்த ஏற்பாடு நல்ல ஏற்பாடு தான். என்ன சொல்லணுமோ அது போய் சேரும்னு நம்ம நம்புகிறோம்.
ஆனால்
எடப்பாடி சொன்னதை நானும் வழிமொழிகிறேன், நிஜத்தை சொல்லுங்க.
ஆனால் காலதாமதமான முடிவு அப்படிங்கிறீங்களா?
இப்பயாவது செஞ்சாங்களேன்னு சந்தோஷப்படுமே. அட்லீஸ்ட் வரப்போகிற ஆட்சியாளர்கள் இதை ஒரு பாடமாக ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு, இதே ஸ்டாலின் வந்தால் கூட முதல் ஆண்டே அதை அமல்படுத்துவார்ல, இல்லை எடப்பாடி வந்தாருன்னா அவருக்கும் ஞாபகம் இருக்குமில்ல, சரி அந்த அதிகாரி அதில் ரெண்டு பேர் வச்சுக்கோ, இன்னும் ரெண்டு பேர் இப்போ நீங்கள் நாலு பேர் சொல்லுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம். தாமதமாக எடுத்த முடிவாக இருந்தால் கூட சரியான முடிவுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே சார், நன்றி சார், வணக்கம்.
நன்றி.